சனாதனம்னால் அனாதியானதுன்னு அனைவரும் அறிந்தது. துவக்கமற்றது, ஆதியற்றது, அந்தமும் அற்றது. வேத மார்க்கம் என்றால் வேதங்கள் வேதயதீதி வேதா, விஷயங்களை விளக்கமாகச் சொல்லுகிறபடியால் வேதம்னு கொண்டாடப்படுகின்றன. மார்க்கம் என்று சொன்னால் பாதை, ஒரு வழி என்று பொருள்படும். அப்ப அனாதியான வேதங்கள் சொன்ன பாதை இதுதான் சனாதன வேத மார்க்கம் என்னால் அர்த்தம் கிடைக்கிறது. சனாதன தர்மம்னு நாம சொல் கேள்விப்பட்டிருக்கோம். ஹிந்து மதம் என்றும் கூறுகிறோம். ஹிந்து மதம்ங்கிறது பிற்பாடு ஏற்படுத்தப்பட்ட ஒரு சொல். பாரசீகத்திலிருந்தோ மேலை நாடுகளிலிருந்தோ நம்ம நாட்டுக்குள்ள நுழையும் போது சிந்து சமவெளி நாகரீகத்தை கண்டவர்கள் சிந்து சமவெளியில இருந்தவர்களை சிந்துக்கள் என்று சொல்ல போக அது மருவி மாறி ஹிந்துக்கள் என்று பெயர் வழங்கி வருகிறது. சனாதனம்னால் அனாதியானது, ஆதாரம் வேதம்தான். அந்த வேதத்திலிருந்து கருத்துகள் எப்படி கோர்க்கப்பட்டிருக்கின்றன, அது எப்படி சனாதன தர்மம்னு சொல்லப்படுகிறது, இதை பார்க்கறதுக்கு தான் நாம இப்ப கூடியிருக்கோம். அதனால கொஞ்சம் நிதானமா தான் மனசுல வாங்கிக்கணும். அடியனால முடிஞ்ச வரைக்கும் மெதுவா சொல்றேன். ஏன்னா இது ரொம்ப ஆழ்ந்த சம்பிரதாயம். மேலோட்டமா வேகமா பேசிட்டு போறதுக்கு இதில் வழி கிடையாது. பல நாட்கள் கேட்டாத்தான் புரியும். பல நாட்கள்லையும் மெதுவா பல தடவை கேட்டாத்தான் புரியும். புரிஞ்ச ரிஷிகளெல்லாம் பல ஆயிரம் வருஷங்கள் தபஸ் பண்ணவர்கள். இந்த மதம் இப்படிப்பட்டது, இந்த தர்மத்தை இப்படித்தான் நாம பின்பற்றணும்னு எழுதி வச்சுட்டு போன வேதவியாசரோ, வால்மீகியோ, வசிஷ்டரோ, சுகாச்சாரியரோ, பரத்வாஜரோ, வைசம்பாயனரோ, ஜெய்மினியோ, பைலரோ, யாக்ஞவல்யரோ, வைசம்பாயனரோ எப்பேற்பட்டவராக இருந்தாலும் ஆயிரக்கணக்கு, பத்தாயிரக்கணக்கு, ஐம்பதனாயிரக்கணக்கு அவ்வளவு தூரம் தபஸ் பண்ணி பண்ணி இந்த சாஸ்திரத்தை எழுதி வச்சிருப்பாள்னால் நம்மால சுலபத்துல அது ரெண்டு மூணு மணி நாடியெல்லாம் தெரிஞ்சுட முடியாது. அதுதான் இதுக்கு இருக்கிற கஷ்டமே, அதுதான் இதுக்கு இருக்கிற நல்லதே. இந்த சனாதன தர்மத்துக்கே பெருமை என்னன்னால் ஆழ்ந்த கருத்துகள் கொண்டதா இருக்கும். எத்தனாயிரம் வருஷத்துல எத்தனை பேர் என்னென்ன கேள்வி எழுப்பினாலும் லோகத்துல எத்தனை பேருக்கு புத்தி இருக்கு, எத்தனை கோடி ஜீவர்கள் இருக்கா, அத்தனை பேரும் எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்கள் லட்சக்கணக்கான வருஷம் வாழறோம். இத்தனை வருஷங்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் புத்தியில என்னென்ன கேள்விகள்லாம் எழ முடியுமோ அனைத்துக்கும் சேர்த்து அனாதியான சாஸ்திரம் பதில் சொல்றது இல்லையோ.
அப்படின்னா எவ்வளவு ஆழ்ந்திருக்கும். அந்த ஆழ்ந்ததை நாம புரிஞ்சுக்கணும்னால் கொஞ்சம் மெதுவா திரும்ப திரும்ப அசை போட்டா தான் புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுக்கிறதுக்கே அவ்வளவு நேரமாகும்னா அப்ப அதை கடைப்பிடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு நேரமாகும்? அப்ப என்ன ரொம்ப கஷ்டம், பண்ண முடியாதுன்னு சொல்றீரானால் அதை சொல்றதுக்காக இந்த இடத்துல வரவே இல்லை. இப்போ முடியாதுன்னு சொல்றதுக்கு யாருமே வேண்டாமே, அதான் நாமே விட்டுட்டோமே. முடியும்னு சொல்றதுக்கு தான் ஆள் வேணுமே தவிர முடியாதுங்கிறதுக்காக இத்தனை ரிஷிகள் அவதரித்தார்கள். நல்லா மனசுல கேட்டுப்போம், சந்தேகங்கள் இருந்தா கேட்டு தெளிஞ்சுப்போம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதே சனாதன தர்மத்துல தான் வாழறோம். கொஞ்சம் இன்னும் சரிப்படுத்திக்க போகிறோம். சொல்றவரும் சரிப்படுத்திக்க போறார், கேட்கிறவரும் சரிப்படுத்திக்க போறோம், ஆனந்தமா வாழ போறோம். இவ்வளவுதான் இதனுடைய அடிப்படையை தவிர இதை விட்டுட்டு இதனாலயா அதனாலயா, இந்த சண்டையா அந்த சண்டையா, அது தப்பா இது சரியா, எதையும் பேசுவது நமக்கு இங்க வியாபாரமே இல்லை. இப்ப சனாதன வேத மார்க்கம்னு சொல்றோமே, மார்க்கம் என்ன, வேத மார்க்கம் என்ன? நாம எதுக்கு ஏதோ ஒரு நூலை, என்னைக்கோ எழுதப்பட்ட நூலை பத்தி இப்ப நாம தெரிஞ்சுக்கணுமா? முதல்ல அந்த வேதங்களுடைய பெருமையை பத்தி அதை நாம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்படுறதுன்னு முதல்ல சொல்றேன். அப்புறம் அதுல சொல்லப்பட்ட சனாதன மார்க்கத்தை பத்தி என்னன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு புஸ்தகத்துல ஒரு நல்ல கருத்து இருக்குன்னா நான் புஸ்தகத்தை நல்லதுன்னு ஏத்துண்டா தானே அதுல இருக்கிற கருத்தை ஏத்துப்பேன். அந்த புத்தகமே சுமார் நான் எடுத்துனா அப்ப அதுல இருக்கிற கருத்தை நான் ஏத்துக்க போறேன்னா, வேதம்ங்கிற புத்தகத்துக்கு அப்படி என்ன பெருமை இருக்கு? என்ன பெருமையானால் அனாதி காலமாக உள்ளது, முடிவற்றதாக உள்ளது, அபௌருஷேயமாக உள்ளது. ஒரு மனிதனுடைய வாக்காலே அது ஏற்படப்பட்டது அல்ல. நாம மத்த எங்க எந்த மதத்துல தேடி பார்த்தாலும் இன்ன தேதியில அவர்களுடைய வேதம் பிறந்தது, இன்னார் அதை உபதேசித்தார்கள் என்று இருந்துடும். ஆனா இந்த சனாதன வேதங்களுக்கு பெருமையே ஆதி காலமாய் அனாதி காலமாய் உள்ளது. மற்ற எந்த மதத்தை எடுத்துட்டாலும் அது ஒருத்தருடைய அனுபவமாக இருக்கும். இப்ப புத்த மதத்தை எடுத்துங்க, புத்தர் ஒருத்தர், அவர் அனுபவித்தார், அவர் அதை எழுதினார். இப்ப அவருக்கு முன்னாடின்னு பார்த்தோம்னால் அதை பத்தி ஒன்னும் ஆச்சாரிய பரம்பரை குரு பரம்பரைங்கிறது கிடையாது. அதை போல மகாவீரர் ஜெயினர், அவருடைய அனுபவம் அதை அவர் மதமாக வடித்து வைத்தார். அதை போலத்தான் லோகத்துல அநேக மதங்கள் இருக்கும். ஆனா சனாதன மதம் சனாதன தர்மம்னு பார்த்தால் இது ஒருத்தருடைய மதமே அல்ல. அதை நன்கு நாம புரிஞ்சுக்கணும். ஆரோ ஒத்தர் இன்ன தேதியை அதை நன்னா அனுபவிச்சுட்டு நான் எழுதி வச்சிருக்கேன் படிங்கோ என்று சொன்ன மதமே அல்ல. பலரும் கூடி கூடி இந்த மதத்தை வளர்த்திருக்கிறார்களே தவிர ஒருத்தராவது இந்த மதத்தை கண்டுபிடித்தது கிடையாது. இந்த மதத்துக்கு சனாதன தர்மத்துக்கு தேதியும் கிடையாது. ஏன் கிடையாதுன்னால் இது சொல்லப்பட்டிருப்பது வேதங்களில். அந்த வேதங்கள் அனாதி. எப்ப வேதம் அனாதியா இருக்கிறதோ அப்ப அதுல சொல்லப்பட்ட சனாதன தர்மமும் சனாதனமான அனாதியான தர்மமா தானே இருக்கும். வேதம் அனாதியா இருக்கு, ஒருத்தரால சொல்லப்படலேன்னு சொல்றோமே, அப்படின்னா அது எத்தனை நாளா இருக்கும்? ரிக்வேதம் சுமாரா ஏழாயிரம் வருஷங்கள் உள்ளது. பல புத்தகங்கள், அதுவும் சனாதன தர்மத்தை பத்தி எழுதப்பட்ட புஸ்தகங்களையே படிச்சு பார்த்தீங்கன்னா கூட இவர்களே எழுதி வச்சிருக்கிறது, மற்ற மதஸ்தர்கள் எழுதியிருக்கிறது இல்லை. சனாதன தர்மத்தை சேர்ந்தவா, ஹிந்து மதத்தை சேர்ந்தவா எழுதினதே ரிக்வேதம் தான் முதல் வேதம். நான்கு வேதங்களுக்குள் அது முதல்ல தோன்றித்து ஏழாயிரம் வருஷம் பழையது என்று ஆராய்ச்சியாளர்கள் கருத்து. அப்புறம் யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்ன அடுத்தடுத்து தோன்றித்துன்னு சொன்னால் அப்ப என்னவா சனாதன தர்மத்தின் அடிப்படை புரிஞ்சுக்கலேன்னு அர்த்தம்.